Hi, welcome to Julla's Dream. இன்றைக்கி வந்து நம்ம சுண்டைக்காயை வச்சு ஒரு ஊர் கூட்டுக்கறி தாங்க பார்க்க போகிறோம். நம்ம கனவு தோட்டத்தில் நிறைய சுண்டைக்காய் இருக்குது. இதை நான் வந்து தயிரில் ஊற வச்சு வத்தல் பண்ணியும் சேல் பண்ணிட்டு இருக்கேன். பட் இந்த கூட்டுக்கறி எப்படி பண்ணணும் அப்படிங்கிறத நான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இதுக்கு ஒரு கால் வழக்குக்கு கொஞ்சம் கூட பாசிப்பருப்பு எடுத்து தண்ணியில் போட்டு கழுவிட்டு தண்ணியில் ஊற்றிட்டு கொஞ்சம் மஞ்சத்தூள், கொஞ்சம் விளக்கெண்ணெய். நான் வந்து எந்த பருப்பு வேக வச்சாலும் விளக்கெண்ணெய் போடுவேன். உங்களுக்கு வேணும்னா அதை ஊற்றுங்க, இல்லைன்னா வேண்டாம். பருப்பு நல்லா மலர்ந்து இந்த மாதிரி வெந்திருக்குங்க. ஒரு விசில் விட்டாவே போதும். இப்போ அதில் வந்து நம்ம சின்ன வெங்காயம் ஒரு அஞ்சாறு, நான் காந்தாரி மிளகாய் போடுறேன். நீங்கள் நார்மல் மிளகாய் ரெண்டு போட்டுக்கோங்க. கொஞ்சம் ஒரு கால் டீஸ்பூன் வர மிளகாத்தூள் போட்டுக்கலாம், உப்பு போட்டுக்கலாம். இப்போது நம்ம நறுக்கி வச்சிருக்கிற சுண்டைக்காய், நல்லா பிஞ்சு சுண்டைக்காயில் ஒரு கப்பு நான் இதில் சேர்த்துக்கிறேன். நான் வந்து இதை சீக்கிரம் பண்ணணுங்கிறதுக்காக குக்கரில் இன்னும் ஒரு விசில் மட்டும் விட்டுட்டு விசிலை எடுத்து விட்டுட்டு தாளிக்க ஆரம்பிச்சிருவேங்க. அப்போ இது வந்து ரொம்ப குழஞ்சு போகாது. நீங்கள் அப்படியே டேரெக்டாக கூட வேக வச்சுக்கலாம். மிச்சம் இருந்த சுண்டைக்காயை வந்து வத்தலுக்காக நான் தயிரில் ஊற வச்சு காய வச்சுட்டேன். இது ஒருத்தர் சேலுக்கு கேட்டிருந்தாங்க, அதுக்காக தான். அதில் கொஞ்சம் காந்தாரி மிளகாயும் போட்டிருக்கேன். இப்போ இந்த சுண்டைக்காய்க்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். அதில் நான் தேங்காய் எண்ணெயில் தாளிக்கிறேன், நீங்கள் கடலை எண்ணெயில் வேணாலும் தாளிச்சுக்கலாம். கடுகு, உளுந்தம்பருப்பு, ஜீரகம் போட்டுட்டு கொஞ்சம் வரமிளகாய், கொஞ்சம் பெருங்காயத்தூள் இதில் சேர்த்துக்கலாம். கருகப்பிள்ளை போட்டுட்டு நான் வந்து தேங்காயையும் இதுலேயே போட்டு லேசாக வதக்கிட்டு போடுறேன். நீங்கள் டைரெக்டாக கூட்டுக்கறியில் போடுறீங்கனாலும் போட்டுக்கலாம். ஸோ இந்த தாளிப்பையும் சேர்த்துட்டா நம்மளோட சுண்டைக்காய் கூட்டுக்கறி ரெடி ஆயிருங்க. காரக்குழம்புக்கெல்லாம் இது செம சூப்பராக இருக்குங்க. ரசத்து கூடவே ரொம்ப நல்லாயிருக்கும். சுண்டைக்காய் உடம்புக்கு ரொம்ப நல்லது. ஆனால் நிறைய பேருக்கு அதை எப்படி செய்யறது அப்படிங்கிறது தெரியலங்கிறதுனால தான் இன்னைக்கு இந்த கூட்டுக்கறியை நான் போட்டிருக்கேன். ட்ரை பண்ணிட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்க.